ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபைனலி ஹீரோவுடைய ரீப்ளேஸ்மெண்ட் இன்னைக்கு வந்தாச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் 9:30 ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க சந்தியா ராகம் சீரியல். ஈவன் சேனலோடைய நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க, both urban and urban and ரூரலில். ரொம்பவே சுவாரஸ்யமாக கதையை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the ஹீரோவாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்டர் சுர்ஜித் ஸ்ரீனு அப்படின்ற கேரக்டரில். பட் சடனாக அவங்க அந்த சீரியல்லேருந்து குவிட் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி அவங்க ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு ஷாக்கை வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் அவர் ரீப்ளேஸ் ஆகி, ஐ மீன் அவர் குவிட் ஆகி 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. அதுக்கப்புறம் நியூ ஹீரோ வருவாங்க அப்படின்னு நிறைய நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஈவன் Jan 28 பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஆக்டர் மனோஜ் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமாக சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இவங்க தான் நியூ சீனுவா சுர்ஜித் அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி வர இருக்காங்கன்னு சொல்லி. பட் அந்த போஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுனால நானுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டேன் இன்ஸ்டாகிராமில். பட் யூடியூப்ல மட்டும் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து அஃபிஷியலாக ப்ரோமோ ஜீ தமிழே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், சீனுவோடைய என்ட்ரி வந்தாச்சு. நம்ம ரகுராம் அண்ட் ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரியில தான் சீனு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க அப்பா போய் சொல்லி வர வைக்கிற மாதிரி. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு ஹீரோ ரீப்ளேஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. போக போக வந்து நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் இது வந்து ஒரு ஆப்டான ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.